ஹலோ ஆல், நமஸ்காரம். இந்த ஸ்டோரி டைமில் பூரி ஜெகநாத் பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங் மிராக்குலஸ் ஸ்டோரி சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். பூரி ஜெகநாத் கோவிலை பற்றி நீங்கள் எடுத்துட்டேன்னாக்கா அந்த கோவில் எல்லாமே மிராக்குலஸாக தான் இருக்கும், எல்லாமே மிஸ்டீரியஸாக தான் இருக்கும், எல்லாமே வந்து சூப்பர் நேச்சுரலாக தான் இருக்கும். கோவிலை பெருக்கிறதுக்கே ராஜா தான் பெருக்கிறான். கோவில் வந்து வருஷா வருஷம் பூரி ஜெகநாத்தோடைய அந்த பாடி ஆக்கிருத்தியை வந்து வருஷா வருஷம் மாத்துறா. உள்ளே வந்து கிருஷ்ணருடைய ஒரிஜினல் ஹார்ட் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. நம்பிக்கை என்ன இருக்குது. இது மாதிரி நீங்கள் அடுக்கிண்டே போகலாம் பூரி ஜெகநாத் பற்றி சொல்லணும்னாக்கா. ஒரு காலத்தில் பிரதாபருத்ர ரெட்டி அப்படின்னு ஒருத்தன் தான் பூரி ஜெகநாத் கோவில் வரைக்கும் இருக்கிற அந்த எல்லா பிராங்கணத்துக்கும் அவன் தான் ராஜா, பிரதாபருத்ர ரெட்டி. அவன் காலத்தில் அவன் வந்து ரொம்ப பெரிய டிவோட்டியான் பூரி ஜெகநாத்துக்கு. அந்த காலத்து ராஜாக்கள் எல்லாருமே வந்து சிவபக்தராவோ விஷ்ணு பக்தராவோ இருப்பா இல்லையா, அந்த மாதிரி இவர் ஒரு டிவோட்டி. அப்போது இவர் என்ன பண்ணுவாராம், மத்தியானம் டெய்லி நைவேத்தியம் ஜெகநாதருக்கு கொடுத்துட்டு ஜெகநாதர் அதை ஸ்வீகரிச்சுட்டாருன்னு தெரிஞ்சப்புறம் தான் இவர் சாப்பிடுவாராம். எப்படி தெரிஞ்சுப்பார் அப்படின்னா, பூஜை பண்ணுறவா வந்து ஜெகநாதருக்கு நைவேத்தியங்கள்லாம் படைச்சிட்டு என்ன பண்ணுவாளாம், கை நிறைய தண்ணி அள்ளி வச்சுப்பாளாம் ஃபுல்லாக டைட்டாக. அந்த தண்ணியில் ஜெகநாதருடைய முகம் தெரிஞ்சுது, அந்த வட்ட பெரிய கண்ணோட அந்த முகம் தெரிஞ்சுது அப்படின்னா, அந்த சுவாமி முன்னாடி அந்த தண்ணியில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னா, முகம் தெரிஞ்சதுன்னா அவர் ஸ்வீகாரம் பண்ணிட்டார், அக்செப்ட் பண்ணிட்டார்னு அர்த்தம். தெரியலன்னா அக்செப்ட் பண்ணிக்கல. எவ்ரிடே தெரியுமா, ராஜாக்கு நியூஸ் போகும், தெரிஞ்செடுத்து சுவாமி அனுகிரகம் பண்ணிட்டாருன்னு. அப்புறமா அவர் அதை சாப்பிடுவார். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நின்றும் தண்ணி தான் வடியறது, தண்ணி வடியறது. ஆனால் ஜெகநாதர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ அன்னைக்கு பூரா ராஜா சாப்பிடல. சாப்பிடாம கோவிலை விட்டு அவனுடைய அரண்மனைக்கும் போகாமல் கோவில் தூண்லேயே சாஞ்சுன்ற உட்காந்துட்டான். உட்காந்தவன் அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டான். தூங்கினப்ப அவன் கனவுல ஜெகநாதர் வந்து, இல்லைப்பா நீ இன்னைக்கு தப்பாக எடுத்துக்காத, என்னுடைய பக்தன் ஒருத்தன் வந்து அவனால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ அவன் வந்து நைவேத்தியம்னு ஒன்று பண்ணி எனக்கு அங்கே போட்டான் சோன்சோ இடத்துல, அதை ஸ்வீகாரம் பண்ணிக்கிறதுக்காக நான் போயிருந்தேன், அதனால் தப்பாக எடுத்துக்காதே, நான் வரலன்னு மட்டும் தப்பாக எடுத்துக்காதே, நீ சாப்பிடு அப்படின்னு ஜெகநாதர் சொல்கிறார். அப்போ ஜெகநாதர் அங்கே போயிட்டு திரும்பி வந்துட்டே இருந்தானே அர்த்தம். அதனால் ராஜா திருப்பியும் மடப்பள்ளியில் இருக்கிற வாழை திருப்பியும் நைவேத்தியங்கள் பண்ண சொல்கிறான். ஃப்ரெஷ்ஷாக நைவேத்தியங்கள்லாம் ஆறுது. அதை கொண்டு வந்து பூரி ஜெகநாதருக்கு சமர்ப்பணம் பண்ணுறா. திருப்பி பார்க்குறா, தண்ணியில் ஜெகநாதர் தெரிகிறார். அவருக்கு தான் நிறைய பசிக்குமே, நிறைய பசிக்கிற பகவான் அவர், நிறைய சாப்பிட்ற குழந்தை பகவான், நிறைய பசிக்கிற பகவான் ஆச்சே. அவர் திருப்பியும் சாப்பிட்றார், அக்செப்ட் பண்ணிக்கிறார். அப்புறம் ராஜா போகிறான். இது ஸ்டோரி. ஆனால் நம்ம ஆற்றுல ஒரு நைவேத்தியம், நம்ம காலம்புற ஒரு விநாயகர் சதுர்த்தினாலோ இல்லை ஒரு கிருஷ்ண ஜெயந்தினாலோ இந்த மாதிரி ஏதான ஒரு நம்ம ஆற்றுல ஒரு பண்டிகைன்னு வச்சுக்கோங்களேன். நானே இப்போது ரீசண்டாக ஒரு 2-3 வருஷமாக ஒரு பாயசம் வைக்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு சாஸ்திரத்துக்கு இருக்கிற அந்த பட்சணங்கள் நானே ஆர்டர் தான் போடுறேன். ஆனால் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதில்ல, சும்மா அங்கே சைடில் வச்சுடுவேனே ஒழிஞ்சு நான் என்ன ஆற்றுல பண்ணுறேனோ அதை நான் நைவேத்தியம் பண்ணுறேன். ஆனால் நம்மளாம் வந்து என்ன பண்ணுறோம், முன்னாடிலாம் குழந்தைகள் சின்னதாக இருக்கும் போதெல்லாம் அந்த குழக்கட்டை ஆற வரைக்கும் பொறுக்காமல் ஆச்சா பண்ணியா, நீ எவ்வளோ நேரமாக சொப்பே பண்ணிட்டு இருப்ப, நீ எவ்வளோ நேரமாக ஆச்சா ஆச்சா ஆச்சான்னு அது எப்போ பூஜையை முடிப்போமா நைவேத்தியம் ஆகுமா அப்படின்னு எல்லாரும் போஜனம் அந்த பட்சணங்களுக்கெல்லாம் காத்துன்னு இருக்கிற வீடுகளுக்கு மத்தியில் எப்பேற்பட்ட ராஜா பகவான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிண்டாரா இல்லையான்னு தெரிஞ்சிக்காம அவன் சாப்பிட்றது இல்லைன்னு வச்சுட்டு இருந்திருக்கான். நாமெல்லாம் சாதாரணப்பட்ட மனுஷா, நமக்கு வந்து அவன் அளவுக்கு பிஸி ஷெட்யூலும் இருக்காது, அவன் அளவுக்கு நமக்கு வேலையும் கிடையாது. அவனுங்க 1008 வேலை ஒரு நாளைக்கு இருக்கும். ஓகே, ஆனால் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இவர் நமக்கு நைவேத்தியத்தை அக்செப்ட் பண்ணிட்டாதான் நான் சாப்பிடுவேன், இவர் ஜெகநாதர் சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன்னு ஒரு ராஜாவே உட்கார்ந்தான்னா எப்பேற்பட்ட உயர்ந்த பக்தி இல்லையா அது. நம்ம எனக்கெல்லாம் எப்போ வரும்னு தெரியல, அந்த மாதிரி பக்தி வரணும்னு வேண்டிக்கிறேன். பட் இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஹையஸ்ட்டு லெவல் ஆஃப் பக்தி இருக்கிறவாளை பார்க்கும்போது ஒரு மாதிரி மயிர்கூச்சி எறிகிறது ஒன்று. இன்னொன்று, நம்மளும் பக்தி பண்ணுறோம், நம்மளும் பகவானை நமஸ்காரம் பண்ணுறோம், வேண்டிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நம்ம ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கோமோ அப்படின்னும் தோன்றது. இன்னும் சின்ன சின்ன நிறைய ஜெகநாதருடைய ஸ்டோரிஸோட திருப்பியும் பேசலாம். நம்ம ஜெகநாதர் ஃபோட்டோ முன்னாடியே உட்காந்துட்டு பண்ணுறேன் இன்னொரு வீடியோ எல்லாம். நமஸ்காரம்.